வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து போட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிவாவும் அயலி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரிப்பட்டு வராது. கபிலன் எப்போ இப்படியெல்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். வர்மாவும் நம்ம வீட்டுக்குள்ளே ஆள் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேட்டும் சீனியர் இங்கே நம்ம வச்சுக்கிட்டு இருந்தால் சரி வராது. எனக்கும் நல்லா புரியுது அயலி அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ஒரு யோசனை தோணுதுன்னு சொல்லி அயலி வந்து சூப்பரான வந்து யோசனையை வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல சிவா வந்து எனக்கு வெளியில் கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குன்னு அப்படியே அவங்க மாட்டுக்கும் வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து சிவா வரப்ப மாறு வேடத்தில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய தாடி மீசியெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே இந்த வீட்டுக்கு நல்ல காலம் வரப்போகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க சாமி அப்படின்னு சொல்கிறப்ப ஆல்ரெடி இந்த கெட்டப்பில் தானே ஏகப்பட்ட பேர் வந்தாங்கங்கிற மாதிரி யோசனையில் வந்து இருக்காங்க கபிலன். என்ன ஏதோ ஒரு சக்தி தான் இந்த வீட்டுக்கு வர வச்சிருக்கு, அது மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லும்போது உங்கள் வீட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் இப்போ குழப்பம் இருக்குது, யாருக்கும் முன்ன போல் சந்தோஷம் இருக்க மாட்டேங்குது. அது யார் காரணம்னு உங்களுக்கே எல்லாம் தெரியும். தெரிஞ்சிருந்தும் சில பேரால் உங்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம் சாமி கரெக்டு தான் அப்படின்னு அயலியோட தங்கச்சி ரித்திகாவும் நம்ம செல்வராணியும் அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே கூப்பிட்றாங்க. சிவா மாட்டுக்கும் அதிரடியாக உள்ளே வந்து வராங்க. எங்கள் மேலே தப்பு இருக்குன்னு சொன்னால் தான் நீங்கள் உள்ளே வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் தந்திரமான முறையில் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சாமியை வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடித்த உடனே அந்த இடத்துல ஒரு சின்னதாக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காப்புல. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிடுறாங்க. எல்லாருமே நம்பணும்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கணும்னா அதுக்கு ஒவ்வொரே காரணம் தான் அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நிச்சயம் இவங்க ரெண்டு பேரையும் வெளியில் போக சொல்ல போகிறாங்க, அதுதான் இப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் என்ன பண்ணணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவா கொஞ்சம் மாயாஜாலம் பண்ணி குங்குமம் விபூதி இது எல்லாத்தையும் வந்து கொடுக்குறாங்க. அக்கா உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் சில வாட்டி விட்டு கொடுத்தாதான் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம இதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அவங்க அக்காவோட மனசை மாற்றி அவங்க ஹஸ்பண்டோட சேர்த்து வைக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, இந்த கெட்டப் போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம சீனியருக்கு எல்லாமே வந்து புரிய வருதே, ஓகே சந்தோஷம்தான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு நம்ம அயலி. ஒரு பக்கம் சரி இங்கே வந்ததுக்கான காரணத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா இங்கே வான்னு சொல்லி மாயாஜாலம் பண்ணி ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுக்குறாங்க. அதையும் கையில் வாங்கிக்கிறாங்க. இது உனக்கு கண்டிப்பாக பயன்படும், நீ ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறல்ல, இதை வச்சுக்கிட்டு நீ எந்த காரியமாக இருந்தாலும் செய்யுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களும் நம்ப ஆரம்பிக்கிறாங்க.
இங்கே சில பல விஷயத்தை வந்து மாற்றணும். என்னம்மா இவர் ஏதாவது எடுத்துகிட்டு போயிடுவாரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கபிலன் வந்து கேட்கும்போது, தம்பி நான் கொடுத்துட்டு போகிறவன்ப்பா, எடுத்துகிட்டு போகிறவன் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அம்மா நான் உன்கிட்ட பேசுனது எப்படி அவருக்கு தெரிஞ்சிச்சு? நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பேன் தம்பி. என் முன்னாடி யார் என்ன நினைக்கிறாங்க கூட எனக்கு நல்லா தெரியும். ஒருத்தருக்கு சில பேரை பிடிக்காது, இன்னொருத்தருக்கு இவர் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு ஆயிரம் கேள்வி உங்களுக்கு எல்லாருக்கும் தோணுது. சரிங்களா? நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ண வரைக்கும் போதும். நான் சொல்கிறத கேளுங்க. இனிமேட்டு உங்கள் வீடு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னா கோயிலில் கொண்டு போய் ஒப்படைச்சிருங்க. அப்படி பண்ணாதான் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் இன்னைக்கு இப்பயே கோயிலில் கொண்டு போய் ஒப்படைச்சிருங்க. இன்றைக்கி பொழுது சாயறதுக்குள்ளே நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சாதான் உங்கள் குடும்பம் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் தெளிவுபடுத்திக்கங்க. நான் சொல்கிறத சொல்லிட்டேன். சரி போகலான்னு பார்க்குறப்ப என்னதுடா இது, இவர் செய்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கு சாதகமாக தான் இருக்குன்னு கபிலன் வந்து யோசிக்கிறாங்க. அக்கா வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகிறப்ப நம்ம கண்டிப்பாக வர்மாவை வச்சு ஈஸியாக வந்து எங்கள் அக்கா மூலியமாகவே கொண்டு வந்து கொடுத்துர்லான்னு கபிலன் வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. சீனியர் வந்து சூப்பராக வந்து யோசிக்கிறாங்களே, செழியனையும் நம்ம அண்ணி வாழ்க்கையும் சரி செய்யறதுக்கும் சொல்லியிருக்காங்க. ரித்திகாவை நம்ப வைக்கிறதுக்கு எம்ச பலத்தை கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஓகேவா அயலி அப்படின்னு சொன்னோன்னே, ஓகே ஓகே சூப்பராக கலக்கிட்டீங்க, இங்கேருந்து போங்கன்னு சொன்னோன்னே, அண்ணி இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, எதுவாக இருந்தாலும் அவ தான் முடிவு எடுக்கணுமா, ஏன் நான் முடிவு எடுக்கக்கூடாதா? இந்த வீட்டில் சண்டை வந்த வரைக்கும் போதும். அவர் சொன்னதெல்லாம் பார்த்தா சக்தி உள்ள ஒருத்தர் மாதிரி தான் எனக்கு தோணுதுன்னு செல்வராணி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் சொல்கிறேன், கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் நம்ம குடும்ப சார்பாக போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம இந்திராணி. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சித்தி. ஆமாம், நான் ஒரு முடிவெடுத்துட்டா நீ வேணாம் தான் சொல்லுவேன். சித்தி நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம வீட்டில் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் செய்ய முடியாது. நம்ம கொண்டு போய் ஒப்படைக்கணும்னாலும் அவங்க கிட்ட வந்து முறைப்படி அனுமதி கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீ அப்படியெல்லாம் வந்து செய்யக்கூடாதா என்ன? நீங்கள் கொண்டு போய் கொடுங்க. கொடுக்குறப்ப உங்களுக்கு இது மாதிரி நான் எங்கள் வீட்டில் இருந்ததுக்கான இதை வந்து ஒப்படைச்சிட்டேன்னு அவங்க கிட்ட கொடுக்குறத யார் மூலியமாக ஒருத்தரை வச்சு ஃபோட்டோ எடுங்க, நம்ம அந்த ஃபோட்டோவை வந்து வச்சுக்கலாம். இன்னொன்று சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ்லாம் அங்கே இருக்கும். அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அண்ணி. நமக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, அதனால நம்ம கைப்பட கொடுத்துட்டோன்னு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல கூட எழுதி கொடுத்துட்டு வந்துடலாம் ஸ்டேஷனுக்கு போய் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல இந்த விஷயத்தில் எனக்கு ஆதரவாக வந்து பேசியிருக்கியம்மா, ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு உற்சாகமாக வந்து பேசுகிறாங்க செல்வராணி. சரி அயலி நீங்களும் சொன்ன மாதிரியே நம்ம வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து யோசிக்கிறாங்க. சூப்பர், நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய விஷயந்தான் அப்படின்னு யோசிச்சுட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம கபிலன் இந்த தகவலை வர்மா கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. வர்மா வர்மா இப்போ ஒரு சூப்பரான விஷயம் வந்து கிடச்சிருக்கு. என்னடா நேத்தியா பசங்களை எல்லாரையும் புரட்டி புரட்டி அடித்தது பத்தாதா, திருப்பியும் முதலேருந்து அடிக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்று வேணாம் வர்மா, நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் கேளுங்க, கேட்டால் போதுங்கிற மாதிரி சந்தோஷத்தினா பேசிக்கிட்டு இருக்காரு. என்னடா சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்க, அப்படி என்னடா சொல்ல வந்திருக்க, இப்போ ஆட்டோமேட்டிக்காக உனக்கு கையிலேயே வந்து கிடைக்க போகுது, அதுவும் எங்கள் அக்காவே உன்கிட்ட வந்து கொடுக்க போகிறாங்க. எப்பட்றா உங்கள் அக்கா மேலே நான் மரியாதை வச்சுருக்கேன்னு உனக்கே தெரியும், அவங்க எவ்வளோ பெரிய ஆள், அவங்களே நேரடியாக வந்து என்கிட்ட வந்து கொடுப்பாங்களா? என்னடா காலையில் என்னாச்சு, தெளிவாக இருக்கியா, என்ன வருமா சொல்கிற, இங்கே என்ன தெரியுமா நடந்துச்சு, இன்றைக்கி வீட்டில் வரும் அது அதிசயம் நடந்துச்சு. டேய் இவன் என்னடா அதிசயம் நடந்துச்சு சக்கரை பொங்கல் நடந்துச்சுங்கிற மாதிரி காமெடி பண்ணுறான்னோட நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சரி அதுக்கேற்ற மாதிரி நான் இப்போ உன்கிட்ட வரேன், அடுத்தது என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியாதா? சரிடா புரிஞ்சிருச்சு, நீ எப்போதும் போல் நம்ம குடோனுக்கு நீயே வந்துரு, நானே வந்தால் சரிப்பட்டு வராது, அப்புறம் எப்படி நான் வந்தேங்கிற மாதிரி எல்லாரும் கேட்பாங்க. நான் வந்து ஒரு ஷாப்பிங் போகிற மாதிரி வரேன், நீங்கள் அங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு போங்க, அப்போ தான் நான் எந்த விஷயத்துலையும் மாட்டிக்க மாட்டேன், புரியுதா வர்மா? ஓ இந்த வர்மாக்கே ஐடியா கொடுக்குறியா? இல்லை வர்மா, என்னோட பிரச்சனையை வந்து நான் சொல்லணும்ல. சரி சரி நான் பார்த்துக்கிறேன்டா, இருந்தாலும் யோசனை சூப்பராக இருக்குது. டேய் கபிலன் ஒரு இடத்துக்கு போவான், நீங்கள் அவனை அங்கேருந்து வந்து பத்திரமா வந்து அந்த செல்லத்தை வந்து கூட்டிகிட்டு வந்துருங்கடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வர்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி இன்னைக்கு தாண்டா அவன் நம்ம டீமில் இருந்ததுக்கு உருப்படியான வேலையை வந்து பார்த்துருக்காங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அயலியும் சிவாவும் வந்து யோசிக்கிறாங்க, இன்னைக்கு நம்ம அக்காவை கண்டிப்பாக ஏமாற்றியே ஆகணும். சரி அக்காவை ஏமாத்துறது தான் கஷ்டமாக இருக்குது, இருப்பினும் நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அயலியும் சிவாவும். நமக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நம்ம பசங்கள்ட்டையும் வந்து சொல்லிடலாம்னு சொல்லிட்டு அவங்க டீம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, பி அலர்ட் சரிங்களா. இப்போ இந்திராணி வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. சரின்னு சொல்லிட்டு அயலி வந்து என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்தெல்லாம் சிவாவும் அயலியும் சேர்ந்து அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து சொல்லிடுறாங்க. ஓகே மேடம், சூப்பராக வந்து திட்டம் போட்டிருக்கீங்க, எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. இன்றைக்கி நம்மளா இந்த அந்த வர்மா கபிலனானு பார்த்துருவோம்.